ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு சனி பெயர்ச்சியோட வரிசையில துலா ராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆஹ் துலா ராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முதல் இந்த சனியை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் ஒன்று பார்ப்போம். சனி பகவான் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகி போறதுக்கு தோராயமா ரெண்டரை ஆண்டு காலம் எடுத்துக்கொள்வார். ரெண்டரை ஆண்டு காலத்துக்கு ஒரு தடவை தான் சனி பெயர்ச்சி நிகழும். சந்திர பகவான் சந்திரன் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு இடம்பெயர்ந்து போறதுக்கு தோராயமா ரெண்டரை நாள், பதினஞ்சு நாள்ல அமாவாசை, பதினஞ்சு நாள்ல பௌர்ணமி உண்டு, அப்படி முப்பது நாள்ல சுத்தி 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 ஓடி வந்துருவார். ரெண்டரை ஆண்டு காலத்துக்கு ஒரு தடவை தான் பயிற்சி ஆகிற சனி பகவான் பன்னெண்டு ராசிகளையுமே ஒரு சுற்றி சுற்றி வாரத்துக்கு முப்பது ஆண்டு காலம் ஆயிரும். சனி பகவான் தான் வந்து இருக்கிற வீடு அவருக்கு விசேஷமா மூன்று பார்வை இருக்குது. மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை. மூன்று பார்வையாலையும் பார்க்கிற அந்த மூன்று வீட்டையும் தான் இருந்த வீடும் சேர்த்து மொத்தம் நாலு வீட்டை ரெண்டரை ஆண்டு காலம் ஆட்சி பண்ணுவார், கண்ட்ரோல் எடுத்துருவார், தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருப்பார். அப்ப ரெண்டரை ஆண்டு காலம் சனியோட கட்டுப்பாட்டுக்குள்ள எங்களுடைய ஜாதகத்துல நான்கு ராசிகள் வரப்போகுது. அப்ப கண்டிப்பா ஜோதிட உலகத்துல சனி பெயர்ச்சின்றது எப்பவுமே ஒரு விசேஷமான பெயர்ச்சி. எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலன் என்று பாக்குறது எப்பவுமே தொன்று தொட்டு இருக்குது. இப்ப இன்றைக்கு நாங்கள் ஆஹ் இந்த சனி பெயர்ச்சியில துலா ராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை ஆண்டு காலமா துலா ராசிக்கு கும்பத்துல இருந்த சனி எந்த விதமான நற்பலன்களையும் செய்யல. அதான் உண்மை. அதாவது அதிர்ஷ்டம் கெட்ட மனிதர்களாகவே துலா ராசிக்காரர்கள் இருந்தார்கள். தோராயமா ரெண்டரை மூன்று வருடமா அப்படித்தான் இருக்குது. நல்ல வேலை இல்லை, நல்ல வருமானம் இல்லை, குடும்பத்திலேயும் ஒற்றுமை இல்லை, மனசுலேயும் நிம்மதி இல்லை, எதிரி, நோய், கடன், வம்பு, வழக்கு எல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனை தீமைகளும் சுற்றி இருக்க வாழ்ந்தவர்கள் கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று வருஷமா துலா ராசிக்காரர்கள். அதான் உண்மை. ஆனா உண்மையில இப்ப எனக்கே பலன் சொல்றதுக்கு எனக்கே சந்தோஷமா இருக்குது. அஹ் அடுத்து இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்குது. துலா ராசிக்கு சனி வந்து கும்பத்தில இருந்து இடப்பெயர்ச்சியாகி மீனத்துல போய் இருக்க போறார் குருவோட வீட்டுல. ஆறாம் வீட்டுல போய் சனி இருந்த உடனேயே எதிரிகள் தொலைந்து போவார்கள். ஒரு மனிதனுக்கு மூன்று விஷயம் இருக்கக்கூடாதுங்க. என்ன விஷயம் தெரியுமா? ஒன்று கடன் இருக்கக்கூடாது, நோய் இருக்கக்கூடாது, எதிரி இருக்கக்கூடாது. ஆறாம் இடத்துல சனி போய் அமர்ந்த உடனேயே கடன் விலகிவிடும், நோய் இருக்காது, உடல் ஆரோக்கியமாயிரும். கடன், நோய், எதிரிகள் தொலைந்து போவார்கள். இதை விட வேற என்னங்க வேணும்? ஒரு மனிதனுக்கு அடிப்படையா கடன் இல்லை, நோய் இல்லை, எதிரி இல்லை என்றாலே அவன் சந்தோ இயல்பாவே சந்தோஷமா ஆனந்தமா வாழுவானே.
உண்மையில ஆஹ் இந்த சனி பெயர்ச்சியில நூறு சதவீதம் எல்லா நற்பலன்களையும் அனுபவிக்க போற ஒரே ராசி துலா ராசி தான். அதுக்கு இன்னும் ஒரு காரணமும் இருக்கு, விசேஷ காரணம் என்னன்னு சொன்னா, மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் திகதி குரு பெயர்ச்சி இருக்கு. இந்த குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆக போறார். மிதுனத்துக்கு வார குரு தன்னுடைய ஐந்தாவது விசேஷ பார்வையா துலா ராசியை பார்க்க போறார். ராசியை குரு பார்க்கறது பெரிய கொடுப்பனையாச்சே, பெரிய கொடுப்பனையாச்சே. இதை விட வேற என்ன வேணும்? உம் அதாவது ராசிக்கே குரு பார்வை வரப்போகுது, ஆறாம் இடத்துல போய் சனி இருக்க போது, அதை விட இன்னும் ஒரு பெரிய மிராக்கலா மே மாதம் பதினெட்டாம் திகதி ராகு கேது பயிற்சி இருக்கு. கேது போய் பதினோராம் இடத்துல இருக்க போறார், லாபஸ்தானத்துல வெற்றிகள் குவிய போகுது. அடுத்து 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 தொடர்ந்து மூன்று பெரிய பயிற்சிகள் நடக்க போகுது. சனி பெயர்ச்சி, அதனை அடுத்து குரு பயிற்சி, அதனை அடுத்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாளுக்குள்ளே அடுத்தடுத்து எல்லா பயிற்சியும் வரப்போகுது, நெருக்கமான நாட்களுக்குள்ளேயே. அந்த மூன்று பயிற்சிகளுமே துலா ராசிக்காரர்களுக்கு அற்புதமாக, அட்டகாசமாக, அமர்க்களமாக, ஆகா ஓஹோன்னு இருக்குது. சந்தோஷமா இருங்க துளாராசிக்காரர்கள். அதாவது இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்த சொல்லணும். இப்ப ரெண்டு மூணு நாளைக்கு முதல் என்னுடைய அன்புக்குரிய ஜோதிட சொந்தங்கள் பலர் எனக்கு ஃபோன் பண்ணி, ஐயா துளாராசிக்காரர்கள் ஃபோன் பண்ணி, ஐயா இந்த சனிப்பெயர்ச்சியாவது எங்களுக்கு நல்லா இருக்கமான்னு கேட்டவன். ஆனா உண்மையில சொல்றேன், இந்த சனிப்பெயர்ச்சி மட்டும் இல்ல, சனிப்பெயர்ச்சி அதனை அடுத்து தொடர்ந்து மே மாதம் பதினான்காம் தேதி வருகிற குரு பெயர்ச்சி, மே மாதம் பதினெட்டாம் தேதி தேதி வருகிற ராகுகேது பெயர்ச்சி, அடுத்தடுத்து நடக்க போற எல்லா மேஜர் பெயர்ச்சிகளுமே, பெரிய பெயர்ச்சி எல்லாமே அட்டகாசமா அற்புதமா தூள் கிளப்ப போகுது. துளாராசிக்காரர்களுக்கு சூட்டபிளாவே சாதகமாகவே இருக்குது. துளாராசிக்காரர்கள் கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை, மன நிம்மதியாயிரும், கடன் இருக்காது. கடன் எப்படி எவ்வளவு கடன் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா அதை கட்டி முடித்து விடக்கூடிய அளவிற்கு வருமானமும் வரும், நல்ல வேலை கிடைக்கும். அரசாங்க வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். இன்னொரு விஷயம் தெரியுமா, இளம் பருவத்தில் இருப்பவர்களுக்கு காதல் கைகூடும். சந்தோஷமா இப்ப காதலிக்கலாம், காதல் கைகூடும். அதாவது நேர்மையா உண்மையா நாங்கள் சேர்ந்து வாழ வேண்டும், இல்லறத்தில் சேர வேண்டும் என்று உண்மையான அன்போடு ஏக்கத்தோடு காதலிப்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த இந்த சனி பெயர்ச்சி, அடுத்து வரப்போகின்ற இந்த ராகு கேது பயிற்சி, அப்படியே மே மாதம் பதினான்காம் தேதி குரு பயிற்சி, ராசியை குரு பார்க்கிறாருன்னு சொல்லி துலா ராசிக்காரர்களுக்கு உண்மையிலேயே அடுத்தடுத்து எல்லாமே நன்மையா நடக்க போகுது. சகோதர ஒற்றுமை இருக்கும், கடன் இருக்காது, நோய் இருக்காது, வழக்குல வெற்றி கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும், திருமண தடை நீங்கும், இரண்டாவது திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இரண்டாவது திருமணம் நடக்கும். இது எல்லாத்துக்கும் மேலா பெரிய ஒரு மேஜர் ஒரு நன்மை என்னன்னு சொன்னா, பெரிய ஒரு நன்மை என்னன்னு சொன்னா, சமூகத்தில நீங்கள் இழந்த அங்கீகாரத்தை திரும்ப பெறுவீர்கள். உங்களுடைய கௌரவம், பெயர், புகழ், அந்தஸ்து, மரியாதை எல்லாமே அதிகரிக்கக்கூடிய காலம். அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு, ரெண்டு ரெண்டரை ஒரு மூணு வருஷம் வச்சுக்கொள்ளுங்களேன், அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு குறையாம துளாராசிக்காரர்களுக்கு எல்லாமே நல்ல பலனா இருக்குது. உண்மையில சொல்றேன், அடுத்தடுத்து சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாமே அட்டகாசமா அற்புதமா இருக்குது. இதுல இன்னும் ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். அப்ப எல்லாருக்குமே அந்த இந்த நன்மை எல்லாமே கிடைக்குமா? துலா ராசியில பிறந்த எல்லாருக்குமே அப்படி நன்மையா இருக்குமான்னு சொன்னா ஒரு பத்து சதவீதமானவர்களுக்கு கெடுதல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது எப்படின்னு சொன்னா, பிறந்த ஜாதகத்துல ஆறு எட்டு போன்ற அவயோக பாபத்துவ தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு கோச்சாரத்துல கிடைத்த இந்த ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சதவீத நன்மைகள் தான் கிடைக்கும். அதான் நீங்க புரிஞ்சு கொள்ளணும். அதனால உங்கள் அருகில் இருக்கக்கூடிய, உங்களுடைய மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு திறமையான ஜோதிட அனுபவத்துல முதிர்ச்சி உள்ள ஒரு ஜோதிடத்தை கொண்டு போய் உங்களுடைய ஜாதகத்தை காட்டினீங்கன்னு சொன்னா, ஐயா இப்ப கோச்சாரத்தின் அமைப்புல சனி பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சின்னு எல்லாமே நல்லா இருக்குது ஐயா, எனக்கு இப்ப நல்ல தசாபுத்தி நடக்குதா, இந்த நற்காலத்தை நான் பயன்படுத்தி கொள்ளலாமான்னு ஒரு தடவை கேட்டு கன்ஃபார்ம் பண்ணி கொள்ளுங்க. சரிதானே? என்ன இருந்தாலும் அதாவது ஜனன ஜாதகத்துல இப்ப ஓரளவுக்கு யோக திசை ஒரு நல்ல தசாபுத்தி நடந்தால் இந்த அதாவது துலா ராசிக்காரர்கள் தான் நீங்கள் இருக்கிற இடத்துலயே கிங் மேக்கர்ஸ், ஆல்ரவுண்டர்ஸ், ஹீரோஸ். அதாவது துளாராசிக்காரர்களுக்கு பலன் ஆஹா ஓஹோ அற்புதம் அமர்க்களம் அட்டகாசம், எப்படி வேணாலும் பேசலாம், அற்புதமா இருக்குது. அதாவது வெறும் சனி பெயர்ச்சி மட்டுமே நல்லா இருந்தாலே ஓரளவு நல்ல பலன்கள் கிடைச்சிரும். சனி பெயர்ச்சி நல்லா இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி, ஆறாம் இடத்துக்கு சனி போய் கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அவமானம், ஜெயில், சிறை எதுவுமே இருக்காது. தீய பலன்கள் எல்லாமே விலகி எல்லாமே நன்மையா நடக்கும். சரிதானே? மே மாதம் பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி இந்த வருடமே மே மாதம் பதினான்கு, அந்த குருவுமே மிதுனத்துல இருந்து நேரம் உங்களோட ராசியை பார்க்க போறார். கிட்டத்தட்ட தோராயமா ஓராண்டு காலத்திற்கு. அற்புதமா அட்டகாசமா இருக்குது. பலன் சொல்றதுக்கு எனக்கே சந்தோஷமா இருக்குது. அதே போல மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி, கேது போய் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கிற வெற்றிகள் குவிய போகுது. துலா ராசிக்காரர்கள் கவலைப்படுவதற்கு உண்மையிலேயே எதுவும் இல்லை, சந்தோஷமா இருங்க. சரிதானே? துலா ராசிக்காரர்களோட முகத்துல மலர்ச்சி, சந்தோஷம், உற்சாகம், கொண்டாட்டம், குதூகலம் எல்லாமே வரப்போகுது. சந்தோஷமா இருங்க. சரிதானே? சரி, இது போல இன்னும் ஒரு நல்ல வீடியோல உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். நமஸ்காரம்.